இஞ்சியும் இல்ல, தக்காளியும் இல்ல, பல்லாரியும் இல்ல, ஒரு மளிகை ஜாமானமும் இல்ல, காய்கறியும் ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் வாங்கி போட மாட்டாவ. குழம்பு மட்டும் ருசியா வைக்கணும். எங்க இருந்து வைக்க முடியும்? 23 வயசுல கல்யாணம் பண்ணது 28 வயசுல கல்யாணம் பண்ணிருக்கலாம் போல. கூட 2 வருஷம் ஏதாவது ஒரு டிகிரியை படிச்சிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கணும். இப்படி கிடந்து இந்த அடுப்பங்கரையிலே கிடந்து சாவ வேண்டியது இருக்கு. என்ன குழம்பு வைக்கலாம்னு போய் கேட்டா என்னத்த சொல்லுவான்னு தெரியல. ஒரே முருங்கக்காய் குழம்பா தான் வைக்க வேண்டியது இருக்கு. என்னையில இருந்து முருங்கக்காய் சீசன் ஆரம்பிச்சோம் அன்னையில இருந்து ஒரே முருங்கக்காய் தான். எதை எடுத்தாலும் முருங்கக்காய் அவியல், முருங்கக்காய் சாம்பார், முருங்கக்காய் குழம்பு, கூட்டு, ஒரே முருங்கக்காய். எப்பதான் அந்த முருங்கக்காய் சீசன் முடியும்னு தெரியல. எதுக்கும் மாமியார் கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். வேற அது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல, எதுக்கு இந்த குழம்ப வச்சான்னு தேவையில்லாம என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். எதுக்கு வீணான பேச்சு? போய் அதுகிட்டயே என்ன வேணும்னு கேட்டுக்கிடுவோம். இம்மா கொரட்டையை பாருங்க, இது ரோட் ரோலர் போன மாதிரில இருக்கு. என்ன கொரட்டை போடுது? எத்தே, கொரட்டை சத்தத்தை தவிர ஒரு சத்தத்தையும் காணல. வாங்கி ஒரு போடு போட்டுடலாமான்னு இருக்கு. என்ன நீ தூங்கிட்டு இருக்கு? ஒத்தாசையா ஒரு சின்ன வேலையை செஞ்சு தரலாம், ஒத்தைக்கே கடந்து செய்யணும்னு நினைக்கி. எம்மாடி, நல்ல வேலை கையை வாங்கிட்டு இருந்ததை பார்க்கல, பார்த்துச்சி. எம்மா எத்தே
இப்ப நான் கொஞ்சம் தலையை சாச்சேன், அதுக்குள்ள எத்தே நொத்தேன்ட்டு.
எத்தே
ஆ, என்ன மருமோள சொல்லு, என்ன வேணும்?
எத்தே, காய்கறி ஒண்ணும் இல்ல, என்ன குழம்பு வைக்கணும் இன்னைக்கு?
வெளியே தான் மரத்துல ஏகப்பட்ட முருங்கக்காய் தொங்குது. ரெண்டு முருங்கக்காவை பறிச்சு குழம்பு வைக்க வேண்டியதானே? காய் இல்ல கறி இல்ல, இது என்ன பேச்சு?
எத்தே, நேத்து தானே முருங்கைக்காய் குழம்பு வச்சிருந்து, அதான் உங்ககிட்ட வந்து கேட்டேன்.
சரி சரி, ரசத்தை வை, சுத்தல ஊறுகாவை தொட்டு தும்போம்.
எத்தே, தக்காளி இல்லையே.
ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லியாளா? அது இல்ல இது இல்லைன்னு இல்ல இல்லன்னு தான் சொல்லியா.
இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும். முணங்கு வெளியே கேட்காதுன்னு வாய்க்குள்ள இருந்து. எத்தே, சிக்கன் மட்டன் ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா? தின்னு ரொம்ப நாள் ஆச்சு, வச்சு வைக்கேன். எத்தே, சிக்கனு மட்டன் ஏதாச்சும் வாங்கிட்டு வரீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல வச்சு. நான் சிக்கன் வாங்கிட்டு வந்தா பொரிச்சு தாரேன், மட்டன் வாங்கிட்டு வந்தா கூட்டு வச்சு தந்துருவேன்.
ஆமா, இவ சிக்கனும் மட்டனு தான் தும்பா. சும்மா புளி தண்ணியை வை, துவையல் அரைச்சு தின்னுக்கிடலாம்.
கிளவி எவ்வளவு ரூபா இருந்தாலும் செலவே பண்ணாது. ஆ சரி தே.
எங்கேயோ பெரிய குபேர வீட்டுல இருந்து வந்த மாதிரி தான் மனசுக்குள்ள நினைப்பு. சிக்கனும் மட்டனு வேணுமா? சும்மா புளி தண்ணியை ஊத்தி திங்க வேண்டியதானே. நேத்து வச்ச குழம்பு அன்னைக்கு வச்சு திங்க மாட்டாவ. முருங்கைக்காய் குழம்பு நேத்து வச்சதான்.
எத்தே, ஏதோ சொன்னீங்களோ?
எம்மா தாயே, உன்னை ஒண்ணும் சொல்லல, போய் வேலையை செய்.
கிளவி கத்திய கட்ட பாருங்க. நமக்கென்ன வாங்கி திங்கவா தெரியாது? இதுகிட்ட போய் நின்று கேட்கணும். ஆர்டர் பண்ணா கையில கொண்டு தருவான். தெரியாம வெளியே போற நேரத்துல வாங்கி தின்னுட்டு சும்மா இருக்கணும். இதுகிட்ட போய் மட்டன் சிக்கன் மனுஷன் கேட்பானா?
ஆளுதான் பெரிய பணமர மாதிரி வளர்ந்துகிட்டே போறா. வளர்ந்த வளர்த்திக்கு ஒரு அறிவு கிடையாது. சிக்கனமா இருக்கணும், சேமிக்கணும் ஒண்ணும் கிடையாது. தின்னுட்டு தின்னுட்டு போனா போதும்.
மேரி அக்கா தானே பைய தூக்கிட்டு எங்கேயோ போன மாதிரி இருக்கு. ஏ மேரியம்மா, பைய தூக்கிட்டு எங்க போறிய?
சின்ன பொண்ணு, கடைக்கு போறேன் சின்ன பொண்ணு.
கடைக்கு அந்த பக்கமால போனோம், இந்த பக்கமா போறிய?
லின்சி அக்காவும் மீன் வாங்கணும் கடைக்கு போகணும்னு சொன்னாவ. அதான் தனியா தானே போனோம், அவையெல்லாம் கூட்டிட்டு போவோம்னு சொல்லி தான் அவைய வீட்டுக்கு போறேன்.
சரி சரி, நல்லா வாங்கி தின்னுங்க. நம்மளுக்கு கிடைச்சது புளித்தண்ணி தான்.
ஏன் சின்ன பொண்ணு, நீயும் வா, மீன் வாங்கி தின்னு.
எங்க வாங்க வர, வீட்டுல நல்லா காய்கறி வச்சே குழம்பு வைக்க கிடையாது. என்னத்த வாங்க, ஒன்னும் வாங்கி போட மாட்டாவ, வாங்கியும் விட மாட்டாவ.
சரி சின்ன பொண்ணு, நேரம் ஆயிட்டு வந்துதான் சோத்தெல்லாம் பொங்கணும். நான் கிளம்பியேன்.
சரிக்கோ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. லிங்ஸ் அன்னைக்கு மீன் குழம்புல வைக்காவலாம், கன்னியாகுமரி ஸ்டைல்ல சூப்பரா வைப்பாவ. சோத்தை மட்டும் பொங்கி போட்டுட்டு அந்த ஆளை படுத்து தூங்கணும். கூட்டம் வைக்கக்கூடாது, குழம்பு வைக்கக்கூடாது, புளி தண்ணி வைக்கக்கூடாது. போய் லிங்ஸ் கடை போய் மீனை வாங்குறோம், குழம்பு ஊத்துறோம், அடி பொலி திங்குறோம்.
கோடை என்றால் விடுமுறை. இந்த பிள்ளைக்கு என்னாச்சு? இவ எதுக்கு இப்படி நிக்கா? இது ஜூலி எதுக்கு இப்படி நிக்கா? தலைகீழ நிக்கா, குடல் வெளியே வந்துடாம. இது எதுக்கு இப்படி நிக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி இல்ல, கைய கால தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி கராத்தே பண்ண மாதிரி நிக்கா.
சும்மாதாம்மா, அக்கா எனக்கு ஜூஸ் வாங்கி தரேன்னு சொன்னாலா, அதுக்கு தான் சும்மா அப்படி பண்ணேன்.
சரி சரி, என்னத்தை பண்ணுவே பண்ணு, கைய கால முறிச்சு போட்டுறாத. அப்பா வந்தானா சாப்பாடு வச்சு குடின்னு, அம்மா கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்.
எம்மா, ஜெனியா வச்சு கொடுக்க சொல்லுங்கம்மா.
என்ன நீ வச்சு கொடுத்தா குறைஞ்சா போயிருவா?
எம்மா, ஸ்வீட் இப்ப என்ன விளையாடுறதுக்கு கூப்பிட வருவா. அவ வந்த உடனே நான் விளையாட போயிருவேன். அதனால நீங்க ஜெனிட்ட சொல்லி வைங்க.
சரி சரி, நான் ஜெனிட்ட சொல்லிட்டு போறேன். மறக்காம சோத்தை போட்டு தின்னு, சோறு திங்காம எங்கேயும் விளையாட போயிடாத.
ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டு போறேன்.
நேரம் வேற ஆயிட்டே இருக்கு, கடைக்கு போயிட்டு வந்துருவோம். ஜெனி.
என்னம்மா சொல்லுங்க.
இது இப்படி 24 மணி நேரமும் போனையே பார்த்துட்டு இருக்கிறியே, ஏதாவது ஒரு புக் எடுத்து வாசிக்கலாம்ல?
லீவு தானமா விட்டுருக்காவ, லீவ் விட்டா தானே போன் எடுக்கேன். இல்லைன்னா எல்லா நாளும் காலேஜுக்கு போகணும்.
லீவ் விட்டா 24 மணி நேரமும் போனை தான் பார்க்கணும்னு இருக்கா என்ன?
இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்?
இடி நான் கடைக்கு போயிட்டு வரேன், அப்பா வந்தா சாப்பாடு வச்சு குடின்னு.
எம்மா, இப்ப தானமா கடைக்கு போனீங்க?
அது மீன் வாங்குறதுக்கு கடைக்கு போனேன். இப்போ அக்காளுக்கு சில பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, பஜார் வரை போயிட்டு வரேன். மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், நல்லா ஊற்றி சாப்பிடுன்னு. சண்டை போடாதீங்க, 2 மீன் தலை கிடக்கு, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிடுங்க. சண்டை போடாதீங்க, மீன் பொரிச்சும் வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா, போயிட்டாங்க.
அப்பா வந்தா மறக்காம சோத்த வச்சு கொடு, போனையே பார்த்துட்டு இருந்துறாத.
ஐயையோ, மணி 1 ஆக போகு. இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன் பச்சை. போய் குழம்பு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
சின்ன பொண்ணு வந்த மாதிரி இருக்கு. கையில வேற ஏதோ பாத்திரத்தை வச்சிருக்கா. எதுக்கு வாரா?
லின்சிக்கா, எங்க கிளம்பிட்டிய?
சின்ன பொண்ணு, கடைக்கு வர போக வேண்டியது இருக்கு. அதான். நீ என்ன இந்த பக்கம்?
காலையில இருந்து ஒரே மண்டகுத்துக்கோ, ஒரு வேலை செய்ய முடியல. சரி என்னனையாவது ஒரு குழம்பு வச்சிடலான்னு போய் பார்த்தா குழம்பு மசாலா இல்லாம இருந்திருக்கு. கடைக்கு போக முடியல பார்த்துடுங்க, நேரம் ஆயிட்டா. இப்ப என் வீட்டுக்காரர் சாப்பிட வருவாரு. நம்மனா கூட என்னத்தையும் தின்னுட்டு எடுத்துட்டு இருந்துடலாம், புளி தண்ணியா எதையும். அந்த மனுஷன் வேலை செஞ்சுட்டு வருவாரா? அதான் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கே சின்ன பொண்ணு இப்படி தயங்கி தயங்கி நிக்கா? சும்மா வந்து வாங்கிட்டு போக வேண்டியதுதானே?
வேலை செய்யாம சும்மாவா இருப்போம்? மண்டை குத்துன்னு தான் செய்ய முடியல. ஆனாலும் குழம்பு வாங்க வர்றது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து பார்த்துடுங்க.
சரி சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன? நீ என்ன சும்மா படுத்து தூங்கிட்டா வாரா? மண்டை குத்துவுன்னு சொல்லியா, அதனால நீ செய்யல. அல்லாம நீ குழம்பு வைக்காமையா இருப்பா? சரி சரி வா, உள்ள வந்து எவ்வளவு நாள் எடுத்துட்டு போறியா? எனக்கு கொஞ்சம் கடைக்கு போக வேண்டியது இருக்கு. நீ போய் எடுத்துட்டு போ. உள்ள ஜெனி இருக்கா, ஜூலி இருக்கா, கேட்டு வாங்கிட்டு போ.
ஆ சரிக்கோ, அப்ப நான் பிள்ளைகள்ட்ட கேட்டு வாங்கிட்டு போறேன், நீங்க போங்க.
சின்ன பொண்ணு, மீன் துண்டுலாம் கிடக்கு, வேணுங்கிறத எடுத்துக்க என்ன?
ஆ சரிக்கோ.
சோறு, மீன் குழம்பு, மீன் பொரிச்சு வச்சிருக்காவ. ஞம் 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 ஞம்.
எம்மா என்ன தின்னுதுங்க? சோறு, மீன் குழம்பு, மீன் பொரிப்பு, மனமே வீட்டுக்கு வெளியே வர அடுக்கி. ஜூலி.
இத்தே வாங்கத்தே, எங்க அம்மா இப்ப தானே கடைக்கு போனாவ.
ஆமாம்மா, வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன். உங்க அம்மாட்ட சொத்தோல மீன் குழம்பு கேட்டேன், இந்த கிண்ணில வாங்கிட்டு போன்னு சொன்னாவ. கொஞ்சம் ஊத்தி தாரியா?
இத்தே, நான் இப்ப தான் சாப்பிடறதுக்கு இருந்தேன். எங்க அக்கா உள்ள ரூம்ல இருக்கா, அவளை கூப்பிடு என்ன?
ஆ சரிம்மா, யாராவது ஒருத்தர் ஊத்திட்டாங்க.
ஜெனி, ஏடி ஜெனி, இது என்ன எதுக்கிட்ட கத்திட்டு இருக்கா? ஜூலி, கொஞ்சம் மீன் குழம்பு எடுத்துட்டு வாயா. யா, நீ போய் எடுத்து திங்க மாட்டியோ? எனக்கு இல்ல, இந்த அத்தை வந்திருக்கா, ஒரு மீன் குழம்பு வேணுமா, கொஞ்சம் அவளுக்கு இந்த கிண்ணில ஊத்தி கொடு.
ஆமாம்மா, உங்க அம்மாட்ட கொஞ்சம் மீன் குழம்பு கேட்டேன், உங்க அம்மா ஊத்திட்டு போன்னு சொன்னாவ, கொஞ்சம் ஊத்தி தாரியா?
ஆ சரி தே, கொண்டாங்க. ஞம் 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 ஞம். மீன் தலை டேஸ்டோ டேஸ்ட். ஒரு கண்ணு உறிஞ்சாச்சு, ரெண்டாவது கண்ணு.
எம்மாடியோ, மீன் தலைய என்ன தின்னுதுங்க? அந்த சைடு உறிஞ்சிரியா, இந்த சைடு உறிஞ்சிரியா, அவ்வளோ டேஸ்டாவா இருக்கும். ஜூலி, கொஞ்சம் பார்த்து தின்னு, முள்ளு எதுவும் வாய்க்குள்ள போயிடாம.
அதெல்லாம் போவாது தே, சூப்பரா இருக்கு. மீன் தலை நீங்க தின்றுக்கீங்களா? டேஸ்டா இருக்கும். அதுவும் மூளையை உறிஞ்சி தின்னா சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் தின்னு இருக்கேம்மா, ஆனா இப்படிலாம் தின்னது கிடையாது. அம்புட்டு டேஸ்டாவா இருக்கும்.
இத்தே, இந்தாங்க மீன் குழம்பு.
ஜெனி, உங்க அம்மா மீன் துண்டு போட சொன்னா பாத்துக்க, போட்டியா?
ஆமா தே, ரெண்டு மீன் துண்டு போட்டிருக்கேன்.
ஆ சரிம்மா, அப்ப நான் வாரேன். மீன் குழம்பு அப்படி காரசாரமா நச்சுன்னு இருக்கும் போல, ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஞம் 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 ஞம். இது ஜூலி, அம்மா ரெண்டு மீன் தலை கிடக்குன்னு சொன்னாவ, ஒன்னையும் காணோம்.
இங்க பாரு, எவ்வளவு அழகா இருந்து தெரியுமா இன்னைக்கு மீன்? சூப்பரா இருந்து. பெரிய வெலை மீன் தலை தெரியுமா? இப்ப எனக்கு ஒரு மீன் தலை தருவியே தர மாட்டியா? இட்டி நான் ஒண்ணு தின்னுட்டேன், எனக்கு ஒண்ணுதான் இருக்கு. எனக்குள்ளதுதான் அம்மா எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணுன்னு தான் சொன்னாவ. மரியாதையா தந்துரு, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கிடாத. தூர போயிரு. அம்மா என்கிட்டலாம் ஒண்ணும் சொல்லல, சோற போட்டு தின்னுன்னு தான் சொன்னாவ. ஞம், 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 ஞம். சொல்லு சொல்லு கேட்கவே மாட்டா. எல்லாம் அவ மட்டும் தான் திம்பா. இப்ப பாரு உனக்கு இருக்கு. சரி விட்டுட்ட வலிக்கு. இனிமே என் மீனை எடுப்பியா? நீ அடிக்கிறதுக்கு என் கை புளியங்க பறிச்சிட்டு இருக்க நினைச்சியோ? பாரு.
இந்த பிள்ளைல மீன் மண்டைக்கு இப்படி சண்டை போடுது. மக்களே சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க.
இனி என்ன அடிப்பியாட்டி? ஆ வலிக்கு.
பாக்கிறதுக்கு தான் கட்டையா சுத்தோல கிடக்கா. சின்ன பிள்ளையா இருந்துகிட்டு என்ன வரது வரா, என்ன நீ அடிக்கா? ஏடி ஜூலி சும்மா இரு.
அவ தானே என்ன முதல்ல அடிச்சா, நீங்க பாத்துட்டு தானே இருந்தீங்க.
அட கடவுளே, மீன் குழம்பு வாங்க வந்த தப்பு போல. இவ்வளவு போட சண்டை பாருங்க. ஐயோ என் மீன் குழம்பு. இது ரெண்டு பேரும் சும்மா இருங்க. ஜெனி நீ விடுமா, தங்கச்சி தானே.
தூர போங்கத்தே. இனி எனக்குள்ளதை எடுக்காத. ஜெனி ஓடு, என் முடி வலிக்கு. ஓடுட்ட, அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன், ஓடு. மீனை எடுத்து தின்னதும் காணாதான் மூளை நல்லா இருக்கு, கண்ணு நல்லா இருக்கான். குத்திரும் பாத்துக்க. இனி உனக்குள்ளத மட்டும் எடுத்து சாப்பிடு.
பிள்ளைல மீன் மண்டைக்கு இப்படியா சண்டை போடுவிய?
இத்தே மீன் மண்டை நல்லா இருக்கும் தே, உங்களுக்கு தெரியாது. ஆமா மீன் மண்டை சூப்பரா இருக்கும் தே. ஆனா இவ எப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து எடுத்து தின்னுருவா. ஒரு நாளத்த ஒரு அடி கொடுத்தாதான் இனி எடுக்க மாட்டா. இத்தே உங்க மீன் குழம்பு?
இப்பதான் பாக்குறியம்மா, நீ எலும்பி ஜம்ப் பண்ண ஜம்ப்ல அப்பவே அது கீழே விழுந்து சிந்தி போச்சு.
இத்தே நான் வேணா வேற மீன் குழம்பு ஊத்திட்டு வரட்டா?
இல்லம்மா ஒன்னும் வேண்டாம், எனக்கு புளித்தண்ணி வீட்டுல இருக்கு, அதை வச்சே சாப்பிட்டுக்கிட்டேன்.